அனிதாவின்காதல்கள் பகுதி ஒன்பது, அத்தியாயம் முப்பது. வைரவனை பற்றி எல்லா பத்திரிகைகளிலும் பத்தி பத்தியாக நெட்டையான எழுத்துக்களுடன் செய்தி வந்திருந்தது. வைரவனின் போட்டோவுக்கும் பஞ்சமில்லை. டிவியில் கூட இதை பற்றி இரண்டு தாத்தாக்கள் உரையாடினார்கள். அனிதாவுக்கு இது எதுவும் புரியவில்லை. சீதாராமன் தான் இதை விவரமாக விளக்கினான். சப்சிடியில ஜெனரல் லெஜர்னு ஒன்று இருக்கு, அதுல என்ட்ரி போடணும். கடன் பத்திரம் இல்லாமையே கிடைச்ச பேங்க் ரிசிப்ட் கொடுத்ததுக்கு இந்த லெஜர்ல போஸ்ட் பண்ணுவா? சீதா, நான் ஏற்கனவே ரொம்ப குழம்பி போயிருக்கேன். இப்ப என்ன மேலும் குழப்பாத. வைரவன் என்ன ஊழல் பண்ணாரு மட்டும் சொல்லு. பொது பணம் சுமார் மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை சாப்பிட்டிருக்கார். அந்த பணம் எல்லாம் இப்ப எங்க இருக்கு என்றாள் அனிதா அப்பாவித்தனமாக. உங்ககிட்ட சொல்லலையா? பதினெட்டு இம்போர்ட்டட் கார் எப்படி வந்தது? இத்தனை ரியல் எஸ்டேட் உருவத்தில் இருந்து கம்ப்யூட்டர் பெரிபரல் வரைக்கும் கம்பெனி ஷேர்கள், ஜப்பான் கொலாபரேஷன், நிப்பான் பேங்க், அப்புறம் இன்னொரு வெளிநாட்டு பேங்க், இவங்க எல்லோருக்கும் கூட இந்த ஊழல்ல பங்கு உண்டு. என்ன பண்றாங்கன்னா, வைரவன் இண்டஸ்ட்ரியில இருந்து விக்டரி ஃபைனான்ஸ்க்கு கடன் தர்றது. அந்த விக்டரி ஃபைனான்ஸ் புரோக்கர் வழியா வைரவன் இண்டஸ்ட்ரி ஷேரையே வாங்குறது. இதனால ஷேர் மார்க்கெட்ல பங்கு விலை எக்கச்சக்கத்துக்கு தாறுமாறா ஏற இறங்க வச்சு அதோட ஃபார்வர்டு ட்ரேடிங் செஞ்சு திடீர் லாபம் பண்ணி அதிரடி பண்ணி இருக்கார் வைரவன். என்னதான் சொல்லு, உன் புருஷன் ஜீனியஸ். வைரவன் காட்டப்பட்டான். ஒரு கஸ்டடியிலிருந்து மற்றொரு கஸ்டடிக்கு மாற்றப்படும் போது முகத்தில் மூன்று நாள் தாடியுடன் கொண்டு வரப்பட்டு ஆயிரம் கேமரா பளிச்சுகளுக்கு இடையில், மிஸ்டர் வைரவன், பணத்தை எல்லாம் எங்க வச்சிருக்கீங்க? மிஸ்டர் வைரவன், உங்க சுவிஸ் பேங்க் அக்கவுண்ட் நம்பர் என்ன? பணம் மொத்தம் எத்தனை கோடி பண்ணினீங்க என்று நிருபர்கள் துளைத்தெடுக்க வைரவன் எதற்கும் பதில் சொல்லாமல் விரோதம் கலந்த அடிபட்ட பார்வையுடன் இரண்டு விரல்களை கயிறு போல முறுக்கி காட்டினான். போலீஸ் வண்டியில் ஏறியபோது ஒரு முறை திரும்பி பார்க்க அனிதாவுக்கு துக்கம் பொங்கியது. அனிதா அறைக்கு போய் கதவை சாத்திக் கொண்டாள். அவள் மனதில் இனம் கண்டுகொள்ள இயலாத வேதனை சூழ்ந்திருந்தது. என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் எல்லோரும் எங்கே? ஆஸ்பத்திரிக்கு போய் லட்சுமணனை பார்க்க வேண்டும் போல இருந்தது. சாந்தம் வீட்டுக்கு போன் செய்தாள். யாரோ எடுத்தார்கள். நான் அனிதா பேசுறேன், எனக்கு கார் அனுப்புங்க. காரா? எல்லா காரையும் சிபிஐ காரங்க சீல் பண்ணிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் நடந்துதான் பாரு. நீங்க யாரு பேசுறது? யாரா இருந்தா உனக்கு என்ன, போன வையி. சீதாவை அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு ஆட்டோ பிடித்து சென்றாள் அனிதா. லட்சுமணன் இன்னும் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் தான் இருந்தார். உறவுக்காரர்கள் யாரும் இல்லை. கண்ணாடி வழியாகத்தான் பார்க்க முடிந்தது. லட்சுமணனுக்கு ஆக்சிஜன் கொடுக்க குழாய் செருகியிருந்தது. மானிட்டர் இணைப்புகளிலிருந்து மஞ்சள் திரையில் அவர் இதய துடிப்புகள் தெரிந்தன. சித்தாராவும் தாமுவும் அபியும் சற்று நேரத்தில் வந்தனர். அவர்கள் அனிதாவிடம் பேசவில்லை. தாமு சார், அவருக்கு எப்படி இருக்கு?
அனிதா, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்க? எங்கிட்ட இருக்கே சார். நாங்க ஸ்ரீலதா இன்டர்நேஷனல் ஹோட்டல்ல தங்கியிருக்கோம். அந்த டாக்குமெண்ட்ஸ்களை அங்க. வேண்டாம் வேண்டாம், நீ உங்ககிட்டயே எல்லாத்தையும் வச்சிரு, தாமு சொன்னார். எனக்கு எதுவும் புரியல என்றாள் அனிதா. புரிய வேண்டாம், அதுவே நிம்மதி. மதியக்கா, சிவகாமி அக்கா இருவரும் வந்தார்கள். குளித்துவிட்டு நல்ல உடை அணிந்து பதற்றமில்லாமல் தான் இருந்தார்கள். ரொம்ப கூர்ந்து கவனித்தால்தான் அவர்களின் சாம்ராஜ்யம் இடிந்து போய்விட்ட கவலை தெரியும். அனிதாவுக்கு தெரிந்தது. அனிதாவை பார்த்து, நீ இங்க இருக்கியா என்றார்கள் அவர்கள். நீ நீ வந்த வேலை எல்லா சொத்தையும் அட்டாச் பண்ணியாச்சு. சுமார் சிவகாமி என்று தாமு அதட்ட, எங்கேயோ புடிச்சான் பாரு வைரவன், பாரிஜாத புஷ்பம் தேவலோகத்திலிருந்து அதான் வாரிக்கிட்டு போயிருச்சு என்றனர் மீண்டும். தாமு அதட்டலாக, நாம ஷேர்ல ஏச்சா இந்த பொண்ணு என்ன செய்யும்? அனிதா நீ போயிருமா, இங்க உனக்கு சூழ்நிலை சரியில்லை என்றார். அவர் இப்ப எங்க இருக்கார் என்று கேட்டாள் அனிதா. எங்களுக்கே தெரியாதுமா, சிபிஐ கஸ்டடியில வச்சிருக்காங்க. வைரவனை ஜாமீன் எடுக்கிறதுக்கும் ஷேவியஸ் கார்பஸ்ங்கிற ரிட் மனு தாக்கல் செய்யறதுக்கு பெரிய லாயர்கிட்ட ஏற்பாடாயிருக்கு. ஆனா சிபிஐ காரங்க வைரவனை தடால கூட்டிட்டு போயிருக்க நாள் டைம் கேட்டிருக்காங்க. தாமு சார், அவரை நான் பார்க்க முடியாதா? இப்ப யாரும் பார்க்க முடியாதுமா. தொடர்ந்து டெல்லியில இருந்தும் பம்பாயில இருந்தும் அதிகாரிங்க வந்து கேள்வி கேட்கறாங்க என்றார் தாமு. அனிதாவும் சீதாராமனும் ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்து பஸ்ஸுக்காக காத்திருந்த போது சீதாராமன் கோபத்தில் சீறினான். என்ன ஒரு ஏமாத்து வேலை பாத்தியா நீ? என்ன ஒரு மோசடி! சினிமா செட்டு மாதிரி கட்டவுட் மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சாம்ராஜ்யத்துக்கு பின்னால எல்லாம் ஏமாத்து வேலை. தகிடு தத்தம் செஞ்சு பணம். யார ஏமாத்தினார்? எல்லாம் மக்களை தான். உன்னையும் என்னையும் போல சாதாரண ஜனங்களை. ஷேர் விலை ஒசருதேன்னு அவனவன் தன் வாழ்நாள் சேமிப்பு எல்லாத்தையும் போட்டு வாங்கியிருக்காங்க. இப்ப லட்சம் குடும்பங்கள் தலையில கை வச்சுட்டான் கிராதகன். நல்ல வேலை நானும் பேங்க் வேலையை விட்டுட்டு அவன் கூட சேர்றதா இருந்தேன். அனி, உன்னை பார்க்கத்தான் எனக்கு ஆத்து ஆத்து போறது. சீதாராமன் தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டான். வைரவனுடைய எல்லா ஆபீஸையும் சீல் வச்சு மூடிட்டாளாம். ஊழல் மோசடி மொத்தத்தையும் கண்டுபிடிச்சிட்டானா மூர்க்கத்தனமா நடந்துப்பா. பஸ் வந்தது. அது நிரம்பி வழிந்தது. ஏறிக்கோ, இதை விட்டுட்டா அரை மணிக்கு பஸ் கிடையாதான். அனிதா பஸ்ஸினுள் அந்த இறுக்கத்தில் கசகசப்பில் நின்று கொண்டு வந்தாள். சீதாராமன் அவள் அருகில் படாமல் நின்று கொண்டு டிக்கெட் எடுத்தான். பஸ்ஸில் இருந்து இறங்கி உசேனியா ஸ்டோர்ஸின் எதிரே வந்ததும் அனிதாவுக்கு படபடவென்று வந்தது. சீதா, எங்கேயாவது கூல்ட்ரிங்க்ஸ் கிடைக்குமா? அவர்கள் பிரகாஷ் கஃபேயில் போய் உட்கார்ந்து கொள்ள அனிதாவுக்கு தண்ணீர் அருந்தியதும் படபடப்பு அடங்கியது. சுற்றிலும் பார்த்தாள்.
விலைப்பட்டியலும் மேஜை போல் இருந்த குளிர்பதன சாதனமும் நெற்றியில் சந்தனமிட்ட முதலாளியும் ராகவேந்திரர் படத்தருகில் ஊதுபத்தியும் எல்லாமே வேற்றுலக அடையாளங்கள் போல இருந்தன அனிதாவுக்கு. அனி, கோவிச்சுக்காம இருந்தா நான் ஒன்னு சொல்லட்டுமா? ம், சொல்லு. உனக்கு ஏற்பட்டது அநீதி, துரோகம். அதை திருப்பி திருப்பி சொல்றதுல என்ன பிரயோஜனம்? திரும்பி திருப்பி சொல்லல, உனக்கு ஒரு ஏற்பாடு செய்யத்தான் சொல்றேன். ஏற்பாடா? அனி, இப்ப கூட இப்ப கூட எதுவும் தாமதம் இல்ல. வைரவன் உன்னை கல்யாணத்துக்கு சம்மதமான கேட்க கூட அவகாசம் கொடுக்காம புயல் மாதிரி வந்து உன்னை கல்யாணம் செஞ்சுட்டான். இதுல நாங்க எல்லோருமே ஏமாந்துட்டோம். அவன் தன்னோட பணம் பகட்டுல அத்திம்பேர், அக்கா, நான், சுகந்தி, ராஜாராமன், ஜிம்பு இப்படி நம்ம குடும்பத்துல எல்லாரையும் மயக்கி வளைச்சிட்டான். அவன் உண்மை சொரூபம் இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் மிஞ்சறது உன்னோட வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறி அனி. நான் சின்ன வயசுல டிராயர் பாக்கெட்ல உனக்கு நிறைய நவாப்பழம் கொண்டு வருவேனே, ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் உப்பு போட்டுண்டு அடிக்கடி நாக்க நீட்டி நீட்டி கொண்டு சாப்பிடுவோமே, அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோமே, ஞாபகம் இருக்கா? அந்த அரியா பருவத்துல இருந்து அனி நான் உன்னை காதலிக்கிறேன். ஒட்டி பூரா எட்டு வருஷம் டைரியில உன்னை பத்தி எவ்வளவு எழுதியிருக்கேன் தெரியுமா அனி? என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றம் உனக்கு கல்யாணம் ஆனது. உன்னை நான் இழந்ததும் தற்கொலை கூட பண்ணிக்கலாம்னு இருந்தேன். ச்சே, நான் ஒரு சாதாரண கிளார்க், அதனாலதானே சொந்த அக்கா பொண்ண உரிமையோட கேட்க முடியலன்னு ரொம்ப வருத்தமா இருந்தது. கடைசியில கடவுளா பார்த்து ஒரு வழி பண்ணிட்டார். வழியா? அனி, நான் உன்னை இன்னும் காதலிக்கிறேன். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க இப்பவும் தயாரா இருக்கேன். சீதா, நான் கல்யாணமான பொண்ணு. பரவாயில்ல, காத்திருக்கேன். நீ வைரவன் கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கிக்கலாம். அனிதா சற்று தாமதித்து, இருக்கிற குழப்பம் போதாதுன்னு புதுசா உன்னை கொண்டு வராத சீதா. பில் எவ்வளவு ஆச்சு பாரு என்றாள். நீ உடனே பதில் சொல்ல வேண்டாம், யோசிச்சு பாரு. நான் காத்திருக்கேன், எத்தனை வருஷம் ஆனாலும். You are so sweet Sita. நான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு லோல் படுறது போதும். வீட்டுக்கு அவர்கள் இருவரும் திரும்பிய போது மகாதேவனும் கமலமும் கவலையுடன் காத்திருந்தார்கள். எங்க போன? ஆஸ்பத்திரிக்கு தான். எட்டு தடவை போன் பண்ணிட்டா உன் மாமியார். போன் நம்பர் கொடுத்திருக்கா. சீதா, நீ இரு அனிதா, நான் போன் பண்ணி விவரம் கேட்கிறேன் என்று சொல்ல, இல்ல சீதா, நானே பேசுறேன் என்றாள் அனிதா. நீதான் அவளை தாங்குற அனிதா, அவ என்ன அவமதிப்பா பேசினா பாத்தியா ஆஸ்பத்திரியில என்ற சீதா, அக்கா, வைரவன் அரெஸ்ட் ஆனதுக்கே அனிதாவை கல்யாணம் பண்ணின்றதுதான் காரணமா அவ சொல்றா. சொல்லுவா சொல்லுவா என்றாள் கமலம். எல்லோரும் பண்ணாடைங்க, சரியா விசாரிக்காம இப்படி கழனி பானையில கைவிட்டோமேன்னு மனசு ஆத்து போறது சீதா என்றார் மகாதேவன். பயப்படாதீங்க திம்பேர், நம்ம அனிதாவுக்கு வேற வழி வச்சிருக்கேன்.
Hello, hotel Srilatha international, அங்க சரோஜாமான்னு அனிதா போனில் பேசினாள். யார் பேசுறது? அனிதா, உங்க மருமக. ஒரு நிமிஷம் கழித்து சரோஜாம்மா போனில் வந்ததுமே, அனி, நீ நேரா ஹோட்டலுக்கு வந்துடு, வைரவன் உன்னை பார்க்க வேணுங்கிறான் என்றாள் அவள். அவரை விடுதலை பண்ணியாச்சா? இல்ல, உன்னை பார்க்க அனுமதி கொடுத்திருக்காங்க. உன்னை பார்த்து பேசணுமா. அங்க யாரும் துணைக்கு இருக்காங்களா உனக்கு? இருங்க சீதா, என் கூட வரியா என்றாள் அனிதா போனை பொத்திக் கொண்டு. எங்க? சீதாராமன் கேட்டான். வைரவனை பார்க்க. வைரவனை பார்க்க நீ எங்க போறது? அத்திம்பேர் அத்தனை ஆனப்புறமும் என்ன சொல்றா பாருங்கோ. மகாதேவன் கோபத்துடன், அனி, நீ அங்க போகப்படாது. அந்த கடங்காரன் பேச்சே வேண்டாம். அவனை பத்தி பேப்பர்ல என்னவெல்லாம் போட்டிருக்கா பாரு. எத்தனையோ குடும்பங்களை ஓவர் நைட்ல ஏழையாக்கி நடு தெருவுல நிக்க வச்ச ராஸ்கல் அவன். அவனை என் பொண்ணு போய் பார்க்கறதாவது? அனிதா போனில் நான் வரலைன்னு சொல்லிடுங்க என்றாள். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. சரோஜம்மாவுடன் பேசிவிட்டு போனை வைத்ததும் அனிதா தன் அறைக்கு சென்று கதவை மூடிக்கொள்ள விரும்பினாள். அவளுக்கு சற்று நேரம் இந்த குழப்பத்தில் இருந்து தன்னை முழுவதும் தனிமைப்படுத்திக் கொள்ள விருப்பம் இருந்தது. ஓரிரண்டு மாதங்களில் எத்தனை சம்பவங்கள், எத்தனை மனிதர்களை சந்தித்து எத்தனை தூரம் என் வாழ்க்கை சிக்கலாகிவிட்டது. திரும்ப பழைய அனிதாவாக மதுவுடன் ஹாஸ்டல் அறையில் சல்மான் கான், சஞ்சய் தத் என்று அரட்டை அடித்துக்கொண்டே அழகழகான பாட்டனி இலைகளை பென்சிலால் வரையும் சந்தோஷங்களை இழந்துவிட்டாள். வைரவன் என்னும் புயல் காற்று அடித்து அவளை நிலை பெயர்த்து எங்கோ தூக்கி எறிந்து ஓய்ந்து விட்டது. ஓய்ந்து விட்டதா? இன்னும் அவள் உன் கணவன் இல்லையா? இல்லை, இனி அவன் வேண்டாம் என் வாழ்வில். இத்தனை பெரிய பொய்யை மறைத்து வைத்தவன். அரசாங்கம் அவனை வேட்டையாடி அத்தனை சொத்தையும் பறிக்கும் அளவுக்கு சமூக குற்றம் செய்தவனை எப்படி இன்னமும் நான் கணவனாக அங்கீகரிக்க முடியும்? அனிதா ஜன்னல்களை எல்லாம் மூடிவிட்டு புழுக்கத்தையும் தலைவலியையும் பொருட்படுத்தாமல் படுத்துக்கொண்டாள். மண்டைக்குள் கலைக்கப்பட்ட தேன்கூடு போல எண்ணங்கள் உலவின. இனி என்ன செய்ய போகிறேன்? என்ன செய்ய வேண்டும்? அனி, உன்னை நான் இன்னும் காதலிக்கிறேன். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க இப்பவும் தயாரா இருக்கேன். சீதாராமன் எத்தனை நாளாக காத்திருக்கிறான். நான் பிறந்ததிலிருந்து சின்ன வயசு விளையாட்டுகளிலெல்லாம் சீதாவுக்குத்தான் அனிதா என்று சொல்லி சொல்லி நம்பிக்கையும் ஆதரவும் அளித்துவிட்டு கடைசியில் பாவம் எத்தனை ஏமாந்திருக்கிறான் சீதா. அதை அவன் துளியும் காட்டிக்கொள்ளாமல் இருந்திருக்கிறான். மேலே புதிதாக பொருத்தப்பட்டிருந்த மின்விசிறியை சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தாள் அனிதா. போன் ஓயாமல் அடித்துக் கொண்டிருக்க யாரோ எடுத்து, அனிதாவுக்கு இப்போ உடம்பு சரியா இல்ல, சாயங்காலம் போன் பண்றீங்களா மிஸ்டர் சுரேஷ் என்றார்கள். சுரேஷா? யாரது?
அனிதா சட்டென்று எழுந்து வெளியே வந்து, யாருமா அது போன்ல என்று விசாரித்தாள். அதான் அந்த சுரேஷ், உன்னை முதல்ல பெண் பார்க்க வந்தானே அவனா இருக்கும்னு நினைக்கிறேன். அனிதா போனை எடுத்து, ஹலோ, அனிதா பேசுறேன். அனிதாவா? சுரேஷ் குரலில் ஆச்சரியம் தென்பட, அனிதா எப்படி இருக்கீங்க? I am sorry, நடந்து போன காரியங்களுக்கும் இத்தனை சிக்கல்களுக்கும் நான் தான் காரணம்னு யோசிக்கிறப்ப எனக்கு குற்ற உணர்வு அதிகமா இருக்கு. அதனால என்ன இப்ப? இப்ப கூட லேட் இல்ல, நான் ரெடி. எதுக்கு? உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு. அனிதா, நான் உங்களை பெண் பார்க்க வந்த அந்த கணத்திலேயே உங்களை காதலிக்க ஆரம்பிச்சேன். எத்தனையோ பங்குதாரர்களை ஏமாற்றினது போல வைரவன் என்னையும் வார்த்தை சாதுரியத்தால ஏமாத்திட்டான். அவனை போல ஒரு போலியான ஆசாமிய நான் பார்த்ததே இல்லை. அனிதா, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன். வாங்க, எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அமெரிக்கா போயிடலாம். அனிதா, நான் உங்களை காதலிக்கிறேன். நான் சொல்றதை கேட்டு ஏன் சிரிக்கிறீங்க? அனிதாவுக்கு எத்தனை காதல்கள்னு யோசிச்சு பார்த்தப்ப சிரிப்பு வந்தது. மிஸ் அனிதா. சுரேஷ், இப்ப நான் மிஸ் அனிதா இல்ல, இன்னும் நான் மிஸ்ஸஸ் வைரவன் தான். வைரவன் இன்னும் பத்து வருஷத்துக்கு ஜெயில இருந்தும் கோர்ட்டுல இருந்தும் வெளியே வர முடியாது. அவன் செஞ்ச குற்றத்தினுடைய பரிமாணம் தெரியுமா உங்களுக்கு? அனிதா, என்னை போல ஒரு மடையன் இருக்க முடியாது. ஒத்துக்கிறேன். செய்த காரியத்துக்கு பிராயச்சித்தம் தேடுறேன். அனி, உடனே என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க பிளீஸ். அனிதா போனை வைத்ததும், அம்மா என்னவாம் என்றாள். அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கானா, அமெரிக்கா போகலாம் வாங்குறான். அனி, அமெரிக்காவும் வேண்டாம் ஆப்பிரிக்காவும் வேண்டாம். சீதா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி என்கிட்ட பேசினான். ஏதோ பணத்தாசைப்பட்டு அப்பாவும் நானும் தப்பு பண்ணிட்டோம். பேசாம சொல்றதை கேளு. பேசிக்கொண்டிருந்த கமலம் வாசலில் ஏதோ சத்தம் கேட்க, வாசல்ல யாரு பார் சீதா என்றாள். வாசலில் ஜீப் வந்து நிற்க போலீஸ் அதிகாரிகள் இறங்கியதும் தொடர்ந்து இறங்கியவனை பார்த்த சீதா திகைத்து கத்தினான். அக்கா, வைரவன்! அனிதாவின் காதல்கள் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. ஜீப்பை விட்டு வைரவன் இறங்கும் முன் அவனை இரண்டு மூன்று போலீஸ் அதிகாரிகள் சூழ்ந்து கொள்ள அவன் மேலே ஜன்னலை பார்த்தான். அங்கே அவன் அனிதாவின் முகத்தை எதிர்பார்த்தது போல அனிதா சட்டென்று மறைந்து கொண்டாள். குடும்பத்தில் அத்தனை பேரும் மௌனமாகிவிட்டார்கள். கீழே அப்பாவின் குரல் மட்டும் கேட்டது. அவ இப்பெல்லாம் வரமாட்டா, பார்க்கலாம் முடியாது. என்னது நான் கேட்க கேட்க நீங்க பாட்டுக்கு மேலே மேலே உள்ளே வந்துட்டு இருக்கீங்க? வைரவன் எதுவும் பேசாமல் மாடிப்படி ஏறி அனிதா அனிதா என்று அழைத்து கொண்டே வந்தான். அனிதாவுக்கு அந்த கணத்தில் மாயமாய் மறைந்துவிட வேண்டும் போல இருந்தது. என்ன செய்வது? இந்த மாதிரியான பிரச்சனைக்கு அவள் தயாராகவே இல்லை. அனிதா, என்னை கஸ்டடி மாத்த போறப்ப உன்னை பார்க்க மாஜிஸ்ட்ரேட்ட ரொம்ப கேட்டதன் பேர்ல பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தார். அனிதா, நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது கோடி இருக்கு, பதினஞ்சு நிமிஷம் போதாது என்ற வைரவன் குடும்பத்தில் அனைவரும் சூழ்ந்திருப்பதை கவனித்து, அனிதா கிட்ட கொஞ்சம் தனிமையில பேசணும், நீங்கெல்லாம் விலகி போறீங்களா என்றான். அவ எதுவும் பார்க்க மாட்டா, பேச மாட்டா என்று மகாதேவன் ஆரம்பிக்க, வைரவன் அழுத்தமாக, மிஸ்டர் மகாதேவன் பிளீஸ், நான் கடந்த ஒரு வாரமா அனுபவிச்ச நரக வேதனைய அதிகமாக்காதீங்க பிளீஸ் என்றான். யாரால வந்தது இந்த வேதனை? எல்லாம் ஊரையே ஏமாத்தினா வேதனை இல்லாம சுகமா கொடுப்பார் பகவான். அப்பா அம்மா, நீங்கெல்லாம் கொஞ்ச நேரம் இந்த இடத்த விட்டு போங்கோ, நான் இவர் கூட பேசணும் என்றாள் அனிதா. அனிதா, அவங்க கூட என்னம்மா பேச்சு? உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு இப்படி நட்டாத்துல விட்டவனோட என்னம்மா பேச்சு உனக்கு? எல்லாரும் வெளியே போறீங்களா என்று வைரவன் சத்தம் போட்டதில் சீதாராமன், வைரவன், இந்த பழைய கார்வாரெல்லாம் இங்க செல்லாது, நீ ஒரு கிரிமினல் என்றான். போலீஸ் அதிகாரி, இது என்ன இது நை நைன்னு பேசிக்கிட்டே அவங்கள கொஞ்சம் தனியா விடுங்க, அதிக சமயம் இல்லை என்றார் அவர். அவர்கள் முணுமுணுத்துக் கொண்டே செல்ல அனிதாவின் அறையில் இருந்த தகர நாற்காலியில் வைரவன் உட்கார்ந்தான். அனிதாவை நேராக பார்த்தான். வைரவன் முகத்தில் ஒரு அடர்த்தியான தாடி வளர்ந்திருந்தது. அதில் ஒரு நரைமுடி தெரிந்தது. கண்களுக்கு கீழ் கருப்பு வளையமும் சிகரெட் அதிகம் பிடித்ததின் உதடுகளில் கருப்பேறியும் இருந்தது. அணிந்திருந்த டிரஸ் அழுக்காக இருந்தது. என்னை பார்த்தா லோஃபர் மாதிரி இருக்கு இல்ல? சேவ் பண்ணிக்க கூட டைம் தரல அனிதா. மாத்தி மாத்தி கேள்வி கேட்டு யாருக்கு கொடுத்த, எங்க கொடுத்த, யாருக்கு கொடுத்தன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அனிதா, நடந்தது அத்தனையும் விளக்கமா சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஆனா இதை மட்டும் தெரிஞ்சுக்க, I am in trouble, deep trouble. அதுல இருந்து எப்படி வெளியில வரப்போறேன்னு எனக்கு இன்னமும் சரியா விளங்கல. ஆனா நான் செஞ்சது எல்லாம் அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு தான். ஃபார்வர்டு ட்ரேடுங்கிறது உலகம் பூரா செய்யறது தான். எனக்கு வேலை சரியில்லை, மாட்ட வச்சுட்டாங்க. ஒரு நாள் டைம் இருந்தா கூட இந்த அண்ணாச்சி ஆரோக்கியமா இருந்தா கூட ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு புரட்டி சரிகட்டி இருப்போம். இப்ப வந்து எக்கச்சக்கமா புரியல. அனிதா தலையசைத்தாள். உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப குற்ற உணர்வு ஏற்படுது அனி. புயல் போல வந்து உனக்கு மூச்சு விடக்கூட சமயம் தராம என்ன சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ண மாதிரி உன்னை நான் வந்து கல்யாணம் கட்டிக்கிட்டேன். யூரோப் போகலாம், ஐரோப் போகலாம்னு ஆசை காட்டி இது நாள் வரைக்கும் சாந்தோம் வீட்டை விட்டு வரவே இல்லை. உனக்கு ஒரு மனசு இருக்கிறத மறந்து செயல்பட்டுட்டேன். என்ன ஒரு கிராதகனா. அதனால தீர்மானிச்சிட்டேன் அனிதா என்று சற்றே நிறுத்தினான். என்ன என்பது போல நிமிர்ந்தாள் அனிதா. உனக்கு விடுதலை. அவள் பேசாமல் இருக்க தொடர்ந்து வைரவன், ஒரு மாதம் கூட ஆகல நமக்கு கல்யாணம் ஆகி, ஏதோ சேர்ந்துட்டோம், இப்ப பிரிஞ்சிடலாம்.
இப்ப என் லைஃப் பூரா அடுத்த ஒரு வருஷத்துக்காவது court, C B I custody, judicial custody, ஜாமீன் அது இதுன்னு அலைய போறேன். என்னை சந்திக்கவும் அதிக சந்தர்ப்பம் கிடைக்காது அனிதா. அதனால நீ தப்பா நினைக்கலைன்னா நாம பரஸ்பர சம்மதத்தின் பேர்ல டைவர்ஸ் பெட்டிஷன் போட்டு பிரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஏதோ டைம் லிமிட் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் எண்ணத்தால விலகிக்க சம்மதிக்கலாம். அனிதா, நீ இன்னும் லைஃப்ல எத்தனையோ பார்க்க வேண்டியது இருக்கு. ஒளிமயமான ஒரு வாழ்க்கைய இப்படி ஆரம்பிக்கிறது நியாயம் இல்லை. அதுவும் உன் மேல ஒரு தப்பும் இல்லாம இருக்கும்போது. அனிதா, இந்த கணத்துல இருந்து you are free. உன் மேல எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நீ உன் விருப்பத்துக்கு ஏற்ப நடந்துக்கலாம். என்னோட பேங்க் அக்கவுண்ட் எல்லாத்தையுமே முடக்கி வச்சிருக்காங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணா தற்போதைக்கு ஒரு ஆறு லட்சம் ரூபா கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வைரவன் மேஜை மேல் இருந்த பென்சிலால் கேலண்டர் தாளில் அந்த எண்களை எழுதினான். அனிதா இதுவரை ஒரு வார்த்தை பேசவில்லை. வைரவன் எழுந்து அவள் கையை குலுக்கிவிட்டு புறப்பட்டு போகிற போது, மகாதேவன் சார், எல்லாம் உங்க டாக்டர் கிட்ட சொல்லிட்டேன். இனி என்னால நீங்க ஏதும் சங்கடப்பட வேண்டாம். நான் வரேம்மா, நான் வரேன் சீதாராமன். அவர்கள் ஏதும் பேசவில்லை. கார் புறப்பட்டதும் அனிதாவை அவர்கள் சூழ்ந்து கொண்டு, என்னடி சொல்றான் என்று அம்மா கேட்க, என்ன சொல்லியிருப்பான், நான் பண்ணதெல்லாம் ரைட்டுன்னு பேப்பர்ல அதை தானே சொல்றான். என் தப்பு எதுவும் இல்ல, எல்லாம் சட்டப்படிதான் செஞ்சேன். என்னை தப்பா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு மாயமாலமா பேச்சான். கம்பெனி சிட்ஃபண்ட் பணமெல்லாம் கம்பெனி டைரக்டரா இருந்து ஸ்பெக்குலேட் பண்ணதெல்லாம் கேட்டா வண்டவாளம் தெரியும் என்று சீதா பொரிய, அனிதா விவாகரத்து பண்ணிக்கலாம்னு சொன்னாருமா. என்னது? ரெண்டு பேரும் பரஸ்பர சம்மதத்தின் பேர்ல விவாகரத்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்பா அப்பா அம்மா சொல்லுங்க, என் கல்யாணத்தின் போது எல்லோரும் வக்கனையா வைரவனை கட்டிக்கோ வைரவனை கட்டிக்கோன்னு அட்வைஸ் பண்ணீங்க. இப்ப சொல்லுங்க, அவருக்கு என்ன பதில் சொல்றது? டைவர்ஸ் கொடுக்கறேங்கிறார், எடுத்துக்கிறதா? தாராளமா, இதை விட நல்ல செய்தி வேற எதுவுமே இல்ல. உனக்கு எட்டு ஊருக்க கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நம்ம ஜாதியிலேயே. அவாகிட்டையும் சொல்லிட்டு தானே? என்ன சொல்லிட்டு? அதாவது நான் கல்யாணம் ஆனவன்னுட்டு. நாம யார்கிட்டையும் போக வேண்டாம், சீதா பண்ணிப்பான், நம்ம சீதா. இப்ப என்ன ஆயிடுத்து? கல்யாணமாகி ஒரு சாந்தி கல்யாணம் கூட முறைப்படி பண்ணல. நீ என்ன சொல்ற சீதா என்று அனிதா கேட்க, அதான் சொன்னேனே அனி, நீ எந்த வடிவத்துல எந்த நிலைமையில வந்தாலும் பண்ணிக்க தயாரா இருக்கேன்னு. என் லைஃப்ல மோட்டிவேஷனே நீதானே. இந்த மாதிரி ஆகும்னு திருவிடைமருதூர் ஜோசியர் சொன்னார். இதை நான் யார்கிட்டையும் சொல்லல. எதுக்கு அச்சாணியம்மான்னுட்டு. வைரவனை சும்மா விடக்கூடாது. கோர்ட்ல வழக்கு போட்டு மூணு லட்சம் ரூபா வாங்கிடணும். ஆறு லட்சம் ரூபா முதல்ல முன்பணமாவே தர்றதா சொன்னாருப்பா. எல்லாம் டூப்பு, இவங்கிட்ட பணம் கிடையாது, ஓட்டாண்டி அவன்.
இந்த நம்பருக்கு போன் பண்ணா போதுமா என்றாள் அனிதா. அவன் பணம் கூட வேண்டாம், ஆளை விட்டா சரி. இனிமே அவன் சங்கதியே வேண்டாம். கெட்ட சொப்பனமா போல நினைச்சு தொலைச்சு தலைமுழுகிட்டு அபிராமி அந்தாதி சொல்லிட்டு காலை சுத்தின சனியனை கலட்டி எறியறாப்புல எழி. அனிதாவை நாம் அழைச்சிட்டு போயிடலாம் சுகந்தி. ஜில்வாய்குருல இப்ப குளிர் குளிர்னு இருக்கும் என்ற ராஜாராமன் என்ன சுகந்தி என்று கேட்டார். சுகந்தி ஆமா அதான் சரி என்றாள். அனிதா அவளை வெற்று பார்வை பார்க்க, ஜில்வாய்குரிக்கு வரையா? நாளைக்கு அத்திம்பேர் ரிசர்வேஷன் பண்ண போறார், வரேன் என்று தலையாட்டினாள் அனிதா. அவளுக்கும் ஒரு சேஞ்ச் வேணுமோ இல்லையோ என்றார் ராஜாராமன். அங்கெல்லாம் வெள்ளம்னு போட்டிருக்கான் பேப்பர்ல என்றான் சீதா. சித்த எல்லோரும் சும்மா இருங்கோ, அவளை போட்டு குழப்பாதீங்கோ என்று மகாதேவன் அதட்ட அறையில் தனியாக விடப்பட்டாள். சாயங்காலம் மல்லிகாவும் விஸ்வநாதனும் வந்திருந்தார்கள். சீதாராமன் இல்லாததால் அனிதாவை வந்து சந்தித்தார்கள். வைரவனின் விவகாரத்தை பற்றி விஸ்வநாதன் எதுவும் பேசவே இல்லை. டிடிகே சாலையில் இருக்கும் சபாவில் அவன் ஒரு மணி நேரம் கித்தார் வாசிக்கப் போவதாகவும் அதற்கு அனிதா வந்தால் மிகவும் சந்தோஷப்படுவேன் என்றும் சொன்னான். மல்லிகா மிகவும் வற்புறுத்த சும்மா இருட்டில் உட்கார்ந்திருந்த அழுத்ததால் அனிதா வர சம்மதித்தாள். ஏர்கண்டிஷன் செய்யப்பட்ட ஹாலில் சுமார் முன்னூறு பேர் காத்திருந்தார்கள். விஸ்வநாதன் சின்ன ஸ்டூல் போட்டு அதில் உட்கார்ந்து கொண்டு கித்தாரை முழங்காலால் தாங்கி கர்நாடக சங்கீதம் வாசித்தான். அவ்வப்போது கார்டு நிரழல்களுடனும் கொஞ்சம் வீணை போலவும் கொஞ்சம் கோட்டுவாத்தியம் போலவும் மிகவும் சுருதியுடன் இணைந்து காதுக்கு இனிமையாக அனிதாவுக்கு சமீபகால குழப்பத்தின் மத்தியில் ஒரே ஒரு நிம்மதி தீவாக இருந்தது. கச்சேரி முடிந்ததும் வெளியே உட்கார்ந்து கொண்டு வானத்தின் கீழ் அடுப்பு போட்ட இடத்தில் சுட சுட மசால் தோசை ஆர்டர் செய்தாள் மல்லிகா. கச்சேரி உனக்கு பிடிச்சிருந்ததா அனிதா? நல்லா வாசிக்கிறார். ஆனா நான் இருக்கிற மூடுல ரசிக்க முடியல மல்லிகா. அனிதா, எனக்கு உன்னோட மனசஞ்சலம் தெரியும். நிம்மதி தரத்தான் இந்த கச்சேரிக்கு அழைச்சிட்டு வந்தேன். அனிதா, விசு நானும் ஒரு வாரம் கான்சர்ட் டூர் மாதிரி போறோம், ஒரு ஜாஸ் குரூப்போட. நீயும் வர்றியா? இல்ல மல்லிகா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. சும்மா ஒரு சேஞ்சுக்கு. இதற்குள் விஸ்வநாதன் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொள்ள, எப்படி கச்சேரி பிடித்திருந்ததா? ரொம்ப தூர பார்வை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க என்றான் விஸ்வநாதன். அவளுக்கு மூடு சரியில்லை என்றாள் மல்லிகா. அந்த விஷயத்த இவங்க கிட்ட சொல்லிட்டே இல்ல? இல்ல என்ற மல்லிகா எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்றாள். அது இயல்பாக இருந்தாலும் அவர்கள் இருவரையும் விட்டு வைக்கும் நோக்கத்துடன் அவள் விலகி இருப்பது புரிந்தது. நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் என்றாள் அனிதா. அதே சமயம் நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் என்றான் விஸ்வநாதன்.